மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை காமராஜர் சாலையில் உள்ள பிரசித்தி பெற்ற கண்கொடுத்த விநாயகர் ஆலயம் உள்ளது. இவ்வாலயம் பழமை மாறாமல் புனரமைக்கப்பட்டு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு கோவில் முன்பு யாகசாலை அமைக்கப்பட்டு புனித நீர் அடங்கிய கடங்கள் வைத்து கடந்த 19ஆம் தேதி முதல் கால யாகசாலை பூஜை தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து இன்று 4ஆம் கால யாகசாலை பூஜை நிறைவுற்று மகா பூர்ணாகதி செய்விக்கப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. சிவாச்சாரியார்கள் புனித நீர் அடங்கிய கடங்களை சுமந்து வேத மந்திரங்கள் ஓது சிவ கைலாய வாத்தியங்கள் முழங்க கோவிலை சுற்றி வந்து விமான கும்பத்தை அடைந்தனர். தருமபுரம் ஆதீன மடாதிபதி 27வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் முன்னிலையில் புனித நீர் கோபுர கலசங்கள் மீது ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் ஆதி ராகஸ்தலமான நாகேஸ்வர முடையார் கோவிலில் ஆவணி மாத பிரதோஷத்தை ஒட்டி சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இந்து சமய அறநிலைத்துறைக்கு சொந்தமான பொன்னாகவல்லி உடனாகிய நாகேஸ்வர முடையார் கோவில் அமைந்துள்ளது. ஆவணி மாத பிரதோஷத்தையொட்டி நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம் நடந்தது. மஞ்சள், திரவிய பொடி, பால், தயிர், தேன், பன்னீர், பஞ்சாமிர்தம், விபூதி, சந்தனம் முதலான நறுமண திரவிய பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு அலங்காரம் நடைபெற்றது. பின்னர் மூலவர் நாகேஸ்வர முடையார் நந்தி பகவானுக்கு சிறப்பு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர். தஞ்சை பெரிய கோவில் என்று அழைக்கப்படும் அருள்மிகு பெரியநாயகி அம்மன் உடனாகிய பெருவுடையார் ஆலயம் உலக பிரசித்தி பெற்று விளங்குகிறது. பெரிய கோவிலில் மகாநந்தியம் பெருமானுக்கு மாதந்தோறும் பிரதோஷ வழிபாடு மிக சிறப்பாக நடைபெறும். நேற்று ஆவணி மாத பிரதோஷத்தினை முன்னிட்டு தஞ்சை பெரிய கோவிலில் வீற்றிருக்கும் மகாநந்தியம் பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. பக்தர்களால் வழங்கப்பட்ட திரவிய பொடி, அரிசி மாவு பொடி, மஞ்சள், தேன், பால், தயிர், பழ வகைகள், கரும்புச்சாறு, சந்தனம் உள்ளிட்ட அபிஷேக பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு நந்தியம் பெருமான் மலர் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. பிரதோஷம் காண்பதால் சகல ஐஸ்வர்யங்கள் கிட்டும், தோஷங்கள் விலகும் என்பது ஐதீகம். ஆகையால் இதில் ஏராளமான பொதுமக்கள், பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி ரயிலடி சாலையில் மார்கோனி மந்த்ராலயா கார்டனில் புதிதாக அமைக்கப்பட்ட ஸ்ரீ வள்ளி ஸ்ரீ தெய்வானை சமேத ஸ்ரீ வேல்முருகன் ஆலய கட்டுமான பணிகள் நிறைவடைந்து யாகசாலையில் 6 குண்டங்கள் அமைத்து கடந்த 11ஆம் தேதி முதல் கால யாகசாலை பூஜைகள் தொடங்கி நடைபெற்று வந்தது. இன்று 4ஆம் கால யாகசாலை பூஜைகள் முடிவடைந்து பூர்ணாகதி மகா தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து யாகசாலையில் பூஜிக்கப்பட்ட புனித நீர் கடங்கள் மேள தாளங்கள் முழங்க ஊர்வலமாக வந்து கோவில் விமானத்தை அடைந்தது. அங்கே சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க கோபுர கலசத்தில் புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகத்தை நடத்தி வைத்தனர். வேல் வடிவில் அமைக்கப்பட்ட ஆலய மகா கும்பாபிஷேகம் தர்மபுரம் ஆதீனம் 27வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. தமிழகத்தின் முதன்மை கோவிலான பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலுக்கு வந்த பக்தர்கள் கூட்டத்தால் திருக்கோவில் பக்தர்கள் காணிக்கை உண்டியல் நிரம்பியது. இதையடுத்து செவ்வாய்க்கிழமை உண்டியல்கள் திறக்கப்பட்டு எண்ணப்பட்டது. இதில் பக்தர்களின் காணிக்கை வரவு ரூபாய் 3,43,23,207 கிடைத்தது. இது 33 நாள் காணிக்கை வரவாகும். உண்டியலில் பக்தர்கள் தங்கத்தால் ஆன வேல், தாலி, மோதிரம், செயின், தங்கக்காசு போன்றவற்றையும் வெள்ளியால் ஆன காவடி, வளையம், வீடு, தொட்டில், வேல், கொலுசு, பாதம் போன்றவற்றையும் காணிக்கையாக செலுத்தியிருந்தனர். தங்கம் 627 கிராமும் வெள்ளி 18,080 கிராமும் கிடைத்தது. Malaysia, Singapore, America, Japan, Australia, Myanmar உள்ளிட்ட பல்வேறு நாட்டு கரன்சிகள் 2114 கிடைத்தன. இவை தவிர பித்தளை வேல், ரிஸ்ட் வாட்ச், ஏலக்காய், முந்திரி, நவதானியங்கள், பட்டாடைகளையும் பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தியிருந்தனர். உண்டியல் எண்ணிக்கையில் இணை ஆணையர் மாரிமுத்து, துணை ஆணையர் வெங்கடேஷ், உதவி ஆணையர் லட்சுமி மற்றும் பழனி ஆண்டவர் கல்லூரி மாணவியர், திருக்கோவில் அலுவலர்கள், வங்கி பணியாளர்கள் என 500க்கும் மேற்பட்டோர் எண்ணிக்கையில் ஈடுபட்டனர். கடலூர் மாவட்டம் நெய்வேலி மேம்பாப்பனப்பட்டு கிராமத்தில் எழுந்தருளி இருக்கும் ஸ்ரீ பிடாரியம்மன் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. முன்னதாக மகா கும்பாபிஷேக விழாவினை முன்னிட்டு கடந்த 4ஆம் தேதி மங்கள இசையுடன் விக்னேஸ்வர பூஜை, மகா கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், கோபூஜை உள்ளிட்ட மகா பூர்ணாகதி நடைபெற்று மகா தீபாராதனை காட்டப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கோமாதா பூஜை, நாடி சந்தானம், அர்ச்சனையும் மகா தீபாராதனை காட்டப்பட்டு இரண்டாம் கால பூஜை நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து இன்று காலை சிறப்பு பூஜையுடன் துவங்கிய கும்பாபிஷேக விழா மகா பூர்ணாகதி, மகா தீபாராதனை காட்டப்பட்டு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க புனித நீர் எடுத்து செல்லப்பட்டு ஸ்ரீ பிடாரி அம்மன் மற்றும் பரிவார மூர்த்தி கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது.
இந்த மகா கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு கோவிந்தா கோவிந்தா என்ற கோஷத்துடன் கும்பாபிஷேகத்தினை கண்டு களித்தனர். முருகப்பெருமானின் 6 படை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் ஆண்டுதோறும் நடைபெறக்கூடிய முக்கிய விழாக்களில் ஒன்றான ஆவணி திருவிழா கடந்த 14ஆம் தேதி கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. தொடர்ந்து 12 நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெறக்கூடிய திருவிழாவில் 8ஆம் திருநாளான இன்று காலை வெள்ளை சாத்தி நடைபெற்றது. இதனை முன்னிட்டு இன்று அதிகாலை 4 மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டது. 4:30 மணிக்கு விஸ்வரூப தீபாராதனையும் 6 மணிக்கு உதயமார்த்தாண்ட அபிஷேகமும் நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமி சண்முகருக்கு பல்வேறு வகையான சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று அலங்கார தீபாராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தங்க சப்பரத்தில் சுவாமி சண்முகர் வள்ளி தெய்வானை அம்பாளுடன் வெள்ளை வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு வெள்ளை சாத்தி கோலத்தில் எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற கோஷத்துடன் சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் ஆவணி திருவிழாவின் 10ஆம் திருநாள் 23ஆம் தேதி சிகர நிகழ்ச்சியான திருத்தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெறவுள்ளது. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா சாலியமங்கலம் அருகே நித்திய வினோத ராஜவள நாடு நெல்லித்தோப்பு கோவலூர் பகுதியில் அருள் பாலிக்கும் அருள்மிகு சௌந்தரநாயகி உடனுரை ஸ்ரீ பிரம்ம ஞானபுரீஸ்வரர் ஆலயம் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகத்தினை முன்னிட்டு திருப்பணிகள் நடைபெற்று முடிவுற்ற நிலையில் கும்பாபிஷேக ஏற்பாடுகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமம் உட்பட பூர்வாங்க பூஜைகள் உட்பட யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து மேள தாளங்களுடன் வேத மந்திரங்கள் முழங்க ஆலயத்தின் கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்று மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட இஸ்லாமியர்களுக்கு சிறப்புகள் செய்தனர். இதில் ஏராளமான கிராம மக்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். விழா ஏற்பாடுகளை நித்த வினோத ராஜவள நாடு நெல்லித்தோப்பு கோவலூர் கிராமவாசிகள் செய்திருந்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே திருவெண்காட்டில் இந்து சமய அறநிலைத்துறைக்குட்பட்டு பிரம்ம வித்யாம்பிகை உடனாகிய ஸ்வேதாரண்யேஸ்வரர் சுவாமி கோவில் அமைந்துள்ளது. நவகிரகங்களில் புதன் ஸ்தலமாக விளங்கும் இக்கோவிலில் சிவபெருமான் 64 முகங்களில் ஒன்றான அகோரமூர்த்தியாக தனி சன்னதியில் காட்சி தருகிறார். சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து விழுந்த தீப்பொறியிலிருந்து உருவாகிய முக்குளங்களான அக்னி, சூரியன், சந்திரன் ஆகிய தீர்த்த குளங்கள் அமைந்துள்ளது.
இங்கு சந்திர தீர்த்த குளம் அருகே ருத்ரபாதம் அமைந்துள்ளது. காசிக்கு இணையான 6 ஸ்தலங்களில் முதன்மையான இக்கோவிலில் கும்பாபிஷேகம் ஜூலை 7ஆம் தேதி வெகு விமர்சையாக நடைபெற்றது. நேற்று மாலை முதல் கால யாகசாலை பூஜைகளுடன் மண்டல அபிஷேக பூர்த்தி விழா துவங்கியது. முன்னதாக புனித நீர் அடங்கிய கடங்கள் வைக்கப்பட்டு வேத விற்பனர்கள் மந்திரங்கள் முழங்க யாக பூஜை நடைபெற்றது. இரண்டாம் கால யாக பூஜை நிறைவடைந்து பூர்ணாகதி தீபாராதனை செய்து புனித நீர் அடங்கிய கடங்கள் புறப்பட்டு சுவாமி அம்பாள், அகோரமூர்த்தி சுவாமி, புதன் பகவான், ஸ்வேத மகாகாளி உள்ளிட்ட சுவாமிகளுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு சிறப்பு அபிஷேகம் வழிபாடு நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர். உலக புகழ்பெற்ற 6 படை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் நடைபெறும் முக்கிய திருவிழாக்களில் ஒன்றான ஆவணி திருவிழா கடந்த 14ஆம் தேதி கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. தொடர்ந்து 12 நாட்கள் நடைபெறும் இத்திருவிழாவில் நாள்தோறும் சுவாமியும் அம்பாளும் தனித்தனி வாகனங்களில் எழுந்தருளி வீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் ஆவணி திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சிகளில் ஒன்றான 8ஆம் திருநாள் பச்சை சாத்தியை முன்னிட்டு சுவாமி சண்முகர் பச்சை சாத்தி கோலத்தில் எழுந்தருளி வீதி உலா வரும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதனை முன்னிட்டு அதிகாலை 4 மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டது. 4:30 மணிக்கு விஸ்வரூப தீபாராதனையும் 6 மணிக்கு உதயமார்த்தாண்ட அபிஷேகமும் நடைபெற்றது. பச்சை சாத்தியை முன்னிட்டு சுவாமி சண்முகருக்கு பால், பன்னீர், சந்தனம், இளநீர் உள்ளிட்ட பல வகையான அபிஷேகம் மற்றும் அலங்கார தீபாராதனை நடைபெற்றது. இதனையடுத்து சுவாமி சண்முகர் பச்சை நிற பட்டுடுத்தி பச்சை நிற கொழுந்து மலர்களால் அலங்கரித்து பச்சை கடைசல் சப்பரத்தில் பச்சை சாத்தி கோலத்தில் எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வெற்றிவேல் முருகனுக்கு அரகரா என்ற கோஷத்துடன் சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் ஆவணி திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான தேரோட்டம் வரும் 23ஆம் தேதி வெகு விமர்சையாக நடைபெறுகிறது.